ஏழை ஒருவன் தேவதைக்கு திருப்தி ஏற்படும்படி நடந்து கொண்டான். அந்த தேவதை அவன் முன் தோன்றி 3 சொக்கட்டான் காய்களை கொடுத்து அவற்றை உருட்டி 3 வரங்களை பெற்றுக் கொள்ளுமாறு கூறியது. மகிழ்ச்சி அடைந்த அந்த மனிதன் வீடு திரும்பி தன் மனைவியிடம் விவரத்தைச் சொன்னான். பண ஆசை பிடித்த அவளோ பணத்திற்காக காயை உருட்டும்படி சொன்னாள். அதற்கு அவன், நம் இருவருக்கும் மூக்கு மிகவும் அசிங்கமாக இருக்கிறது. ஊர் மக்கள் நம்மை பார்த்து சிரிக்கிறார்கள். எனவே முதலில் அழகான மூக்கு வேண்டும் என்று காயை உருட்டுவோம் என்றான். ஆனால் பணத்தை விரும்பிய மனைவியோ காயை உருட்ட விடாமல் கணவனின் கையை பிடித்து கொண்டாள். கணவனோ திமிறி கையை விடுவித்து, எங்கள் இருவருக்கும் அழகான மூக்குகள் அமையட்டும், மூக்குகளை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என கூறி காயை உருட்டிவிட்டான். உடனே அவர்கள் இருவர் உடம்பிலும் பல மூக்குகள் தோன்றிவிட்டன. பல மூக்குகள் இருப்பது அவர்களுக்கு தொந்தரவாக இருந்தது. எனவே மூக்குகளே வேண்டாம் என்று இருவரும் முடிவெடுத்து காயை உருட்ட மூக்குகளே இல்லாமல் போனன. இப்படி 2 வரங்கள் வீணாகி விட்டன. என்ன செய்வது என்று அவர்கள் திகைத்தனர். கேட்பதற்கு இனி ஒரே ஒரு வரம்தான் மீதி இருந்தது. மூக்குகள் இல்லாத காரணத்தால் முகம் அதிக விகாரமாக இருந்தது. எனவே வெளியில் போக அவர்கள் மிகவும் வெட்கப்பட்டனர். அழகிய மூக்கு வந்தாலும் எப்படி அழகிய மூக்கு வந்தது உங்களுக்கு என்று ஊரார் கேட்பார்களே, அதற்கு என்ன கூறுவது என அஞ்சினர். பின்னர் தங்கள் மடமையை நினைத்து வருத்தப்பட்டனர். அதனால் அழகற்ற பழைய தங்கள் மூக்கே வந்தால் போதும் என்று கூறி காயை உருட்டினார்கள். பழைய மூக்கே திரும்பி வந்தது. பேராசை பெருநஷ்டம் என்பது பழமொழி. இருப்பதை கொண்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கிடைக்கும் வாய்ப்புகளை உரிய வகையில் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை விவேகானந்தர் இந்த கதையின் மூலம் உணர்த்துகிறார். வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.